அனைவருக்கும் வணக்கம். ஓம் சரவணபவ. இந்த ஒரு வீடியோ பதிவில் பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னா என்ன அப்படின்னு கிருஷ்ணர் தேவரிஷி நாரதருக்கு கூறிய விளக்கத்தை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஒரு காணொலியில் கதை வடிவில் இருக்கும். ஸோ அந்த கதை வடிவில் உங்களுக்கு விளக்கம் இருக்குன்றது கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏற்கனவே நம்ம சேனலில் செய்வினையை கண்டறிவது கண்டறிவது எப்படி, செய்வினை இருந்தால் எந்த தெய்வத்திடம் முறையிடலாம், எந்தெந்த உயிரினங்கள் வந்தால் வீட்டிற்கு ஏதுவான சூழ்நிலை இல்லை அப்படின்ற இந்த இந்த மாதிரியான காணொலிகளை பதிவு செஞ்சுருக்கேன். அதில் ஈடுபாடு இருந்தாலும் நீங்கள் சேனலில் போய் அந்த வீடியோக்களை பார்க்கலாம். வாங்க, பிரம்ம முகூர்த்தம் வந்து அதிகாலை நாலு மணிலேருந்து ஆரம்பிக்குது. இது பிரம்மருக்குரிய ஒரு முகூர்த்தம். இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த லோகமே அமைதியாக இருக்கும். நம்ம மனசில் ஒரு பேரின்பம் இருக்கும். இந்த மாதிரி நேரத்தில் நம்மளுடைய புத்தியும் சரி சரீரமும் சரி பரிசுத்தம் அடைஞ்சு மிகவும் ஒரு தெளிவான சிந்தனையோட ஒரு ஃபோர்ஸான ஒரு மைண்டோட இருக்கும். ஃபோர்ஸ்னால் மிகவும் ஆற்றலோட கலந்து பிரயாணிக்கும். பிரம்ம முகூர்த்தத்தில் தொடர்ந்து இருபத்தி ஒரு நாட்கள் நம்ம எந்திரிச்சு தியானம் பண்ணி இறைவனை வேண்டினா நம்ம கேட்டது கிடைக்குன்றது ஐதீகம். இந்த நேரத்தில் முக்கியமாக என்ன நடக்குதுன்னா, பிரபஞ்சத்துடைய ஒரு பேராற்றல் கூட நம்ம சப்கான்ஷியஸ் மைண்டு தொடர்பு கொள்ளும் நேரம் இது. நம்ம ஆழ் மனது நேரடியாக பிரபஞ்ச சக்தியிட பேசும். அப்படி கேட்கும்போது வஞ்சகம், பொறாமை, இந்த மாதிரி தீய எண்ணங்கள் எதுவுமே நம்ம சுற்றி இருக்காததுனால நேரடியாக நம்மளுடைய பிரார்த்தனை பேரண்டத்தின் காதில் விழுந்து பேரண்டம் நமக்கு ததஸ்து, அவன் கேட்டது கிடைக்கட்டும் அப்படின்னு அருள் புரியும். அதுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு தவம் மாதிரி தான் இது நம்ம பார்க்கணும். சரி வாங்க, கிருஷ்ணர் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்ப்போம். ஒரு நாள் நாரதர் கிருஷ்ணர்கிட்ட போய் கேட்டார், பூலோகத்தில் இருக்கும் மக்களும் சித்தர்களும் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுவதை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க, பிரம்ம முகூர்த்தம்னா என்ன அப்படின்னு கேட்டார். ஸோ நாரதருக்கு தெரியும், ஆனால் இருந்தாலும் கிருஷ்ணருடைய பதில் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்டார். ஸோ இதை வந்து நடைமுறை தமிழில் நான் சொல்கிறேன், அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக கனெக்ட் ஆகும். நாரதர் இப்படி கேட்ட உடனே கிருஷ்ணர் பூலோகத்தில் ஒரு சிறுவனை வந்து காமிச்சார். அவனுடைய பேர் அபிமன்யு. இந்த அபிமன்யு தினமும் சூரியன் வந்ததுக்கப்புறம் எழுந்துட்டு இருந்தார். சிறு வயதிலிருந்தே அப்படி தான். எல்லாரும் ஆறு மணி ஏழு மணிக்கு எந்திரிக்கிறாங்கன்னா இந்த அபிமன்யு மட்டும் பத்து மணி பதினொரு மணி அப்படின்னு எந்திரிச்சிருந்தா அப்படி. ஏன்னா இரவு இரவு தூக்கம் அப்படிங்கிறதுல மெய்மறந்து ஒரு பேரின்பத்தில் இருந்தவன் அபிமன்யு. இது ஒரு சின்ன ஒரு சோம்பேறித்தனமாக தெரிஞ்சாலும் பெரியவங்க இவங்க வளர வளர சரியாக போயிடும் அப்படின்னு விட்டுட்டாங்க. ஆனால் அபிமன்யுவோ போக போக அவனுடைய தூக்க நேரம் அப்படிங்கிறத அதிகரிச்சுட்டே போச்சு.
ஆனால் அவனுடைய நண்பர்கள் சிறு வயதில் ஆறு மணி ஏழு மணிக்கு எந்திரிச்சாலும் குறிப்பிட்ட மக்கள் மட்டும், குறிப்பிட்ட நண்பர்கள் மட்டும் அதிகாலை வேலையில் எந்திரிச்சு அவங்க அவங்களுடைய வேலைகளை பார்க்க ஆரம்பித்தாங்க. இதனால் வாழ்க்கையில் முன்னேற்றமும் அடைஞ்சாங்க. ஆனால் அபிமன்யுக்கு ஒரு கட்டத்துக்கு மேலே லேட்டாக எந்திரிச்சதுனால என்ன பண்ணணும், எப்படி நடக்கணும், எப்படி வாழ்க்கையை ந- வழி நடத்தி கொண்டு போகணுன்ற ஒரு சிந்தனை இல்லாமல் போச்சு. இதனால் ஒரு பொருள் இல்லாமல் ஒரு வாழ்க்கையே, அதாவது நேரத்தை கடத்துகிற ஒரு வாழ்க்கையை அவன் வாழ்ந்துட்டு வந்தான். இதை பார்த்து ரொம்ப நொந்து போன அபிமன்யுடைய தந்தை ஒரு சாமியாரிடம் முறையிடுறாரு. ஒரு மிகப்பெரிய ஆசிரமத்தில் நூற்றுக்கணக்கான மாணவர்களுக்கு பயிற்றுவிக்கிற ஒரு குரு தான் அவர். அவருடைய பேர் மகாத்மான்னு நம்ம வச்சுப்போம். மகாத்மாரே, இந்த மாதிரி என்னுடைய பையன் கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருக்கான், வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றமும் இல்லாமல், கவனம் இல்லாமல், நேரத்தை கடக்கிற ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கான் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியா, ஓகே, சரி, என்னிடம் விடு, நான் அவனை சரி செய்து காட்டுகிறேன், நான் அவனை சரியான வழியில் வழி நடத்துகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு அவர். இதை கேட்டவரும், அதுக்கு என்னுடைய பையனை நான் என்ன பண்ண கொண்டு வந்து விட்டால் போதுமா அப்படின்னு சொல்லவும், இல்லை, அவனை கூட்டி வர்றதற்கு அதிகாலை நாலு மணிக்கு கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அப்படின்ட்டு தந்தையும் அபிமன்யு கிட்ட போய் சொல்கிறாரு, ஒரு சாமியாரை நான் பார்த்துட்டு வந்தேன், ஒரு மிகப்பெரிய குரு அவர். நீ தினமும் காலையில் அவரை போய் பார்த்த, இல்லை நாளை காலையில் என் கூட வந்தேன்னா உன் வாழ்க்கைக்கு தேவையான வெற்றி பெறுவதற்கான ஒரு வழிமுறையை சொல்கிறேன்னு சொல்லியிருக்காரு. மிகவும் சக்தி வாய்ந்தவர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எப்பவுமே அபிமன்யு கொஞ்சம் சோம்பேறி அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி சொன்னால், நார்மலாக சொன்னால் கேட்டுக்க மாட்டான் அப்படிங்கிறதுனால வாழ்க்கைக்கு தேவையான மந்திரத்தை சொல்லித்தராருன்னு சொன்னால் வருவான்னு சொல்லிட்டு அவர் சொல்லவும், அபிமன்யு அதை நம்பி சரி நான் வரேன் அப்படின்ட்டு போகிறாரு. முதல் நாள் முயற்சி பண்ணுறான், தூங்கிடுறான். அவருடைய அப்பா காலையிலேயே எந்திரிச்சு டைம்லாம் பார்த்துட்டு ரெடி ஆகிட்டாரு. ஆனால் அதே நேரத்தில் அபிமன்யு தூங்கிட்டு இருந்தான். அப்புறம் அபிமன்யு எந்திரிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு, என்னப்பா இன்றைக்கி இப்படி தூங்கிட்ட அப்படின்னு மன மகனை பார்த்து மனது நொந்து போகிறாரு தந்தை. அவரும், சாரிப்பா, இன்றைக்கி வந்து என்னால் எந்திரிக்க முடியல, கண்டிப்பாக நாளைக்கு நான் எந்திரிச்சிடுறேன், நாளைக்கு கண்டிப்பாக ஆசிரமத்துக்கு போயிடலாம் அப்படின்னு வாக்குறுதி கொடுக்குறான். ஆனால் அடுத்த நாளும் தூங்கி எந்திரிச்சிடுறான். அடுத்த நாள் கொஞ்சம் கண்டிப்போட, இப்படியே இருந்தால் வாழ்க்கையில் எப்படி உருப்படுறது, கொஞ்சமாவது அந்த நேரத்தை கடைப்பிடிக்க கற்றுக்கோ, எவ்வளோ முக்கியமான விஷயம் சொன்னேன், சாமியார் இன்றைக்கும் எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பார், அவர் இன்றைக்கும் ஏமாந்து போயிருப்பார் அப்படின்னு கடிந்து கொள்கிறாரு. இதனால் வேதனை அடைஞ்ச அபிமன்யு சாயந்தரம் ஒரு ஆறு மணியில இருந்து நான் தூங்க மாட்டேன், அதாவது அவனுடைய இரவு தூக்க வேலையில இருந்து நான் தூங்க மாட்டேன், இன்னைக்கு ஃபுல்லாக தூங்காமல் நான் முழிச்சிட்டு இருக்க போகிறேன் அப்படின்னு ஒரு உறுதி வந்து எடுக்கிறான்.
அப்படியே அவன் தூங்காமல் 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 முயற்சி பண்ணி பார்க்குறான். ஆனால் நேரம் ஆக ஆக அவன் தூங்கிடுறான். அதுவும் எப்போ அதிகாலை வேளை நெருங்கும் போது சாமியாரை பார்க்க கிளம்பலான்னு பார்க்கும்போது தூங்கிடுறான். மூணாவது நாள் தந்தை சொல்கிறாரு, நீ ஏதோ ஒரு வகையில் உருப்படுவான்னு பார்த்தேன், ஆனால் கடைசி வரைக்கும் நீ உருப்பட மாட்ட அப்படின்னு ரொம்ப சோகமாக பேசிட்டு வெடுக்குன்னு அங்கேருந்து கிளம்பிட்டாரு. இதை பார்த்து அபிமன்யுக்கு ரொம்ப சங்கடமாச்சு. ஐயோ, நம்ம இப்போ அப்பா இப்படி சொல்லிட்டாரே அப்படின்ட்டு. அதனால் அவன் என்ன பண்ணான்னா, அவன் ஒரு நீண்ட ஒரு நடைப்பயணத்தை ஆரம்பித்தான். ரொம்ப நேரம் நடந்து கால் வலிக்க வலிக்க நடந்து இரவு தூங்கும்போது வீட்டுக்கு வந்துட்டான். அப்பவும் தந்தை, கலந்து ஊர் சுற்றி வந்துட்ட, இனி போய் தூங்குப்பா, நாளை காலையில் ஒரு பதினொரு மணிக்கு எந்திரிப்ப அப்படின்னு மறுபடியும் கடிந்து கொள்கிறாரு. ஆனால் அங்கே தான் அபிமன்யுவோடைய ஒரு தியாகம்ங்கிறது இருக்குது. ரொம்ப தூரம் நடந்ததுனால அபிமன்யுடைய காலெல்லாம் வீங்கி குடைச்சல் எடுக்க ஆரம்பித்ததுனால இரவெல்லாம் தூங்க முடியாமல் ரொம்பவே அவதிப்பட்டான் அபிமன்யு. அதுக்கப்புறம் நினச்ச மாதிரி நாலு மணி வரைக்கும் அவன் தூங்காமையே இருந்தான். கனத்த கால்வலியோட அவங்க அப்பாவை போய் எழுப்புறான். இப்போ மணி நாலு ஆச்சு, நாலாகிற கொஞ்ச நேரம் இருக்குது, வாங்க சாமியார்கிட்ட போகலாம், ஆசிரமத்துக்கு போகலாம் அப்படின்னு கூப்பிட்றான். அதை பார்த்தோன்னே அப்பா, நீ எப்படி தூங்காமல் இருந்த அப்படின்னு ஆச்சரியத்தோட பார்க்குறாரு. அதுக்கு அவன் சிரிச்சுக்கிட்டே சொல்கிறான், நான் தூங்கினா நல்லா தூங்கிடுவேன்னு சொல்லி தான் நேற்று வெகு தூரம் நடந்தேன். அந்த நடைப்பயணத்தினால என்னோடய கால் வீங்கி நான் தூக்கம் வராமல் கஷ்டப்பட்டேன். அதனால தான் இப்போ நான் முழிச்சிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லவும் அப்பா அவனை அரவணைச்சு அழுதுட்டு, மகனே, உன்னுடைய இந்த நிலைமையை பார்த்து நான் பயப்ப ரொம்ப கவலைப்படுறேன் அப்படின்னு அவரும் வேதனைப்பட்டு, சரி வா சா ஆசிரமத்துக்கு போகலாம், சாமி உன்னை சரி பண்ணிடுவார், இனிமேல் கஷ்டமே படாமல் இருக்கலாம் அப்படின்னு கூட்டிகிட்டு போகிறாரு. ஆசிரமத்துக்கு போனால் சாமியார் அவங்க அப்பா கிட்டே சொல்கிறாரு, வந்துட்டீங்களா? ஓகே, உங்களுடைய மகனை இங்கேயே தங்க சொல்லுங்க, போயிட்டு ஒரு இருபத்தி ஒரு நாட்கள் கழித்து இதே இடத்துக்கு இதே நேரத்துக்கு வாங்க அப்படின்னு சொல்கிறாரு. மறுவார்த்தை பேசாமல் தந்தையோ போயிடுறாரு. அபிமன்யு கிட்ட, அபிமன்யு, நீ மகாத்மா சொல்கிறதெல்லாம் கவ கவனமாக கேட்டு அவர் சொல்கிறத கேட்டு அவருடைய மனத்தை கோணாத மாதிரி நடந்துக்கணும் அப்படின்னு அறிவுரை சொல்கிறாரு. சரிப்பா அப்படின்னு இவரும் சொல்கிறாரு. இப்போ அபிமன்யுவை விட்டுட்டு வந்துட்டாரு. இப்போது மகாத்மா சொல்கிறாரு, அபிமன்யு, நீ அதிகாலையில் தினமும் எந்திரிக்கணும், ஆசிரம வேலைகளில் ஒத்துழைப்பை கொடுக்கணும், ஒரே நேரத்துலையும் பின் வாங்கி நான் பண்ண மாட்டேன் செய்ய மாட்டேன்னு எதிர் சொற்கள் நீ பேசாமல் கவனமாக பொறுப்பாக இங்கே நடந்துக்கிட்டேன்னா இருபத்தி ஒரு நாட்கள் கழித்து உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அற்புதத்தை நான் வர வைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரின்னு மறுவார்த்தை பேசாமல் ஒத்துக்கிட்ட அபிமன்யு, இந்த இருபத்தி ஒரு நாட்களில் நான் என்ன பண்ணணும், அதிகாலையில் எந்திரிச்சு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாரு.
ஆனால் அதுக்கு மகாத்மாவோ உடனே சொல்ல வேண்டாம், இன்றைக்கி நீ இங்கே இரு, இந்த வேலைகளை பாரு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அடுத்த நாள் அதிகாலை நாலு மணிக்கு நீ வா அப்படின்னு கூப்பிட்றாரு. இதை கேட்டோன்னே அபிமன்யுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பயம், ஒரு ப பதட்டம். ஐயோ, எப்படி நம்ம எந்திரிக்க போகிறோம்? ஒரு நாள் தூங்காமல் இருக்கணும்னே நான் பல நூறு மணி நேரம் நடந்தேன், இன்றைக்கி நடக்கவும் முடியாது, ஆசிரமத்தெலாம் இருக்கணும், எப்படி முழிச்சிட்டு இருக்க போகிறேன்னு ஒரு பயம். அப்படியே தூங்குறா, அப்படியே அதே பையத்திலேயே தூங்குறா. அப்படி நல்லா தூங்கிட்டு இருக்கும்போது ஒரு நிசப்தமான அமைதி, ஒரு சிலிர்ந்த காற்று அப்படின்னு ஒரு ஒரு நல்ல ஒரு உணர்வு ஏற்படுது அபிமன்யுக்கு. முழிச்சு பார்த்தா அதிகாலை நாலு மணி. எல்லாருமே தியானத்துக்கு தயாராகிட்டு இருந்தாங்க. அபிமன்யும் அந்த கூட்டத்தில் போய் அப்படியே ஃப்ரெஷ்அப்லாம் ஆகிட்டு போய் உட்காந்துட்டாரு. ஸோ இந்த மாதிரி ஆனதுக்கப்புறம் தொடர்ந்து என்ன பண்ணணும்னு சொல்லி அன்றைய தியானம் முடிஞ்சோடனே அபிமன்யு கேட்கவும், நாலு மணிக்கு எந்திரி, என்னன் போல சுகாசனத்தில் உட்கார்ந்து உன் கால் மேல் இரண்டு கைகளையும் முஷ்டியை மடக்கி பிடித்தவாறு தலை நிமிர்ந்து கூன் இல்லாமல் முதுகு தண்டு பலம் பின்தலை இதெல்லாம் ஒரு சேர நேர்கோட்டில் அமர்ந்து பிராண யோகா பண்ணு அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது மூக்கு துவாரத்தின் வழியாக காற்றை இழுத்து கஷ்டம் இல்லாமல் வாய் வழியாக வெளியே விடணும். நம்மளுடைய கவனமான புருவத்துக்கு நடுவில் தான் நம்மளுடைய கவனம் இருக்கணும். அதுதான் நம்மளுடைய ஆற்றலாக அதிகரிக்கக்கூடியது. அதனால் அதில் கவனம் செலுத்தி நீ தியானம் பண்ணு அப்படின்னு சொல்கிறாரு. சரி, இந்த தியானத்தோட முறையை நல்லா காதை முழுக்க கேட்டுக்கிட்டு அபிமன்யு அதே மாதிரி பண்ணுறாரு. இருபத்தி ஓராவது நாள் அவனுடைய வாழ்க்கையை, அவனுடைய உடல்லையும் மாற்றங்கள் வருது, அவனுடைய புத்தியிலையும் மாற்றம் வருது, ஞாபக சக்தி அதிகமாகுது, அவனுடைய கவனம் சிதறாமல் ஒரு இடத்துல ஃபோக்கஸ் பண்ணி அதில் தெளிவான முடிவுகளை எடுக்க முடியுது. ஸோ இது எல்லாமே கிருஷ்ணரையும் கிருஷ்ணரும் நாரதரும் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அபிமன்யு இந்த பிரம்ம முகூர்த்த தியானத்துக்கு முன்னாடி அவனுடைய வாழ்க்கை சிந்தனை எப்படி இருந்தது, இந்த தியானத்துக்கு அப்புறம் அவனுடைய சிந்தனை எப்படி இருந்தது அப்படிங்கிறத நாரதர் பார்த்துட்டு புரிஞ்சுக்கிறாரு. இதில் கிருஷ்ணர் சொல்கிற மூணு முக்கியமான விஷயங்கள் என்னென்னா, அதிகாலையில் எந்திரிக்கிறது ஒரு ஒழுக்கம். ஒரு மனிதன் இரவு விரைவாக தூங்க சென்றால் அவனுடைய தூக்க நேரமானது ஏழு டு ஒன்பது மணி நேரங்கள் இருக்கும். அந்த நேரத்துக்குள்ளே அவன் முழிச்சிருவான். இப்போ ஒரு நீங்கள் வந்து ஒரு எட்டு மணி நேரம் தூங்குறீங்கன்னா, நீங்கள் ஒரு மணிக்கு தூங்க ஆரம்பிச்சீங்கன்னா ஒம்பது மணி வரைக்கும் தூங்குவீங்க. பன்னெண்டு மணிக்கு தூங்க ஆரம்பிச்சீங்கன்னா எட்டு மணி வரைக்கும் தூங்குவீங்க. இதுவே நீங்கள் வந்து ஏழு மணிக்கு தூங்க ஆரம்பிச்சீங்கன்னா அஞ்சு மணிக்கு எந்திரிச்சிருவீங்க. ஸோ இந்த மாதிரி அவனுடைய தூக்க நேரத்தை பொறுத்து தான் அதிகாலை எவ்வளோ சீக்கிரம் எந்திரிக்கிறான்றது இருக்குன்னு கிருஷ்ணன் சொல்கிறாரு. இரண்டாவது, ஒரு மனிதன்கிட்ட தீய பழக்கங்கள் இருக்குன்னா அதுலேருந்து அவன் மட்டுமே மீண்டு வர முடியாது. அவனுக்கு ஒரு வழிகாட்டியும் வேணும், அவனுக்கான சுற்றுச்சூழலும் வேண்டும் அப்படிங்கிறாரு. அபிமன்யு வீட்டில் இருக்கும்போது எல்லாருமே லேட்டாக எழுந்திரிச்சாங்க, அவனும் லேட்டாக எழுந்திரிக்க பழகிட்டான். இது ஆசிரமத்தில் அவன் கூட இருக்கிற எல்லாருமே, எல்லா மாணவர்களும் ஒரு சேர அதிகாலையில் எந்திரிச்சு தியானம் பண்ண ஆரம்பித்தாங்க. இந்த சூழல் அவனுக்கு மீண்டு வர உதவுச்சு. மூன்றாவது, தொடர்ச்சி. ஒரு முயற்சியை ஒரு தடவையோ இரண்டு தடவையோ மூன்று தடவையோ புதுசாக ஒரு பழக்கத்தை முயற்சி செய்கிறது எளிதான விஷயம்தான். ஆனால் தொடர்ந்து ஒரு காலம் வரைக்கும் அதை நீட்டிச்சு கொண்டு போகிறது அந்த ஒரு மன வலிமை வேணும். மன வலிமையில் அதை வந்து பயிற்சி மூலமாக கொண்டு வர முடியும். அபிமன்யு எப்படி பழக்கமே இல்லாத ஒரு விஷயத்தை இருபத்தி ஒரு நாட்கள் தொடர்ந்து முயற்சி பண்ணி ஆர்வத்தோடு கற்றுக்கிட்டானோ, அந்த மாதிரி நீங்களும் உங்கள் வாழ்க்கையில், அதாவது மனிதர்களாகிய நாமும் அந்த நம்ம வாழ்க்கையில் தொடர்ந்து முயற்சி செஞ்சோன்னா ஒரு விஷயத்தை வந்து அடையலான்னு கிருஷ்ணர் இந்த மூணு விடயங்களையும் நாரதர்கிட்ட சொல்கிறாரு. பிரம்ம முகூர்த்தத்துடைய பலன்களையும் இந்த கா இந்த ஒரு அபிமன்யுவோட வாழ்க்கை மூலமாக சொல்கிறாரு. ஸோ இதை கேட்ட எல்லாருக்கும் ஒரு தெளிவு வந்திருக்கும் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.